வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். சென்னை மாநகராட்சியின் அலட்சியத்தால் பொதுமக்கள் மின்சார விபத்துகளில் சிக்கி பாதிக்கப்படும் அச்சத்திற்கு ஆளாகியுள்ளனர். இது பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. அதாவது சென்னை மாநகராட்சி மாதவரம் மண்டலத்திற்குட்பட்ட புழல் காவாங்கரை பகுதிகளில் மாநகராட்சியின் மூலம் மழைநீர் வடிகால்வாய் அமைக்கும் பணிகள் நடந்து வருகிறது. காவாங்கரை பிள்ளையார் கோயில் ஒன்றாவது தெருவில் நடக்கும் இந்த பணியால் அந்த பகுதி மக்கள் அச்சத்திற்கு ஆளாகியுள்ளனர். என்ன காரணம் என்றால், வடகிழக்கு பருவமழைக்கு முன் இந்த பணிகளை முடிக்க வேண்டும் என்ற அவசரத்தில் தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் அனுமதி மற்றும் ஆலோசனை ஏதும் பெறாமல் சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் இரவோடு இரவாக மழைநீர் வடிகால்வாய் பணிக்காக ஜேசிபி இயந்திரம் மூலம் தெருக்களில் பத்தடி ஆழத்திற்கு பள்ளம் வெட்டி கிராவல் மண்ணை அகற்றுகின்றனர். அந்த மண்ணை மறுநாள் பொழுது விடுவதற்குள் தனியாருக்கு விற்று விடுவது வேறு விஷயம், அது நமக்கு தேவையில்லை, அதிகாரிகள் பார்த்து கொள்வார்கள். மின் வாரியத்தின் அனுமதி பெறாத மேற்கண்ட பிரச்சனையால் மின்கம்பம் மற்றும் டிரான்ஸ்ஃபார்மர் மற்றும் மின் பகிர்மான பெட்டி ஆகியவை சேதமடைந்து, அது தவிர மின் இணைப்புகளும் துண்டிக்கப்பட்டு சாலையில் கிடக்கின்றன. மழை பெய்யும் போது அதனால் மின்கசிவு ஏற்பட்டு சாலையில் நடந்து செல்லும் ஆடு, மாடு, தெருநாய் மற்றும் மனிதர்கள் கூட சிக்கி உயிரிழக்கும் ஆபத்து உள்ளது. புழல், காவாங்கரை, செங்குன்றம் சுற்று வட்டாரங்களில் இதனால் பல மணி நேரம் மின்தடையும் ஏற்படுகிறது. மக்களின் உயிரோடு விளையாடும் மாநகராட்சியின் அலட்சியத்தால் மின் வாரியத்தினர் பலிகடா ஆகி மக்களிடம் சிக்கி தவிக்கின்றனர். அந்த மழைநீர் வடிகால்வாய்க்காக கட்டப்பட்டுள்ள கம்பிகள் கூர்மையாக உள்ளன. சிறுவர்கள் விளையாடும் போது அல்லது அந்த பகுதியை கடந்து செல்லும் போது தவறி விழுந்தால் அதனால் பலத்த காயம் ஏற்படும் நிலை உள்ளது. சிறுவர்கள் மட்டுமின்றி பொதுமக்கள் அனைவருமே இந்த ஆபத்தான சூழ்நிலையில்தான் அந்த பகுதிகளை கடந்து சென்று வருகின்றனர். இங்கு நடக்கும் மழைநீர் வடிகால்வாய் அமைக்கும் பணிக்காக தோண்டப்பட்ட பள்ளத்தால் நேற்று இரவு கீழே விழும் நிலையில் இருந்த மின்கம்பத்தை சென்னை மாநகராட்சியினர் சிமெண்ட் கலவை கொட்டி பக்கவாட்டில் கம்புகள் கட்டி கிரேன் உதவியுடன் தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளனர். இது பற்றி அறிந்த மின்வாரியத்தினர் அவர்களிடம் இது குறித்து விசாரித்த போது ஏதோ நடந்துவிட்டது என்ற அலட்சிய போக்கில் பதில் அளித்துள்ளனர். அந்த மின்கம்பமும் சேதமடைந்துள்ளதால் அதை கண்ட புழல் மின்வாரியத்தினர் அங்கு மழைநீர் வடிகால்வாய் பணியை தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளனர். மின்கம்பத்தை சீரமைத்த பிறகே பணியை நடத்த வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளனர். கடந்த வாரம் கூட சென்னையில் தேங்கிய மழைநீரில் ஏற்பட்ட மின் கசிவால் அதிகாலையில் பணிக்கு சென்ற மாநகராட்சி பெண் தூய்மை பணியாளர் மின்சாரம் பாய்ந்து உயிரிழந்தது குறிப்பிடத்தக்கது. சென்னை மாநகராட்சி அதிகாரிகளின் அலட்சியத்தால் இதுபோன்ற விபத்து உயிரிழப்புகள் தொடர்கதையாகி வருகின்றன. நேற்று முன்தினம் இரவும் கோடம்பாக்கத்தைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயது தீபா என்பவர் அரும்பாக்கம் வீரபாண்டி நகரில் திறந்து கிடந்த மழைநீர் வடிகால் தொட்டியில் விழுந்து உயிரிழந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் சென்னை சுற்று வட்டாரங்களில் அவ்வப்போது பெய்யும் பலத்த மழையின் காரணமாக தற்போது ஆங்காங்கே நடக்கும் மழைநீர் வடிகால்வாய் அமைக்கும் பணியால் உறுதியிழந்த மின் கம்பங்கள் மற்றும் மின்மாற்றிகள், மின் பகிர்மான பெட்டிகள் கீழே விழுந்து விபத்து உயிரிழப்புகள் ஏற்படும் ஆபத்து உள்ளது. அதேபோல் உறுதியிழந்த மரங்களும் கீழே விழுந்து விபத்து ஏற்படும் நிலை உள்ளது. அதனால் சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் இந்த பிரச்சனைகளுக்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் எதிர்பார்க்கின்றனர். நன்றி, வணக்கம்.